ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Masters, Echoes of the Soul, Echo Bodina அவங்க எழுதின புத்தகத்திலிருந்து தினந்தோறும் நிறைய விஷயங்களை, நம்ம ஆன்மா பற்றிய விஷயங்களை, ஆன்ம ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நாம பார்க்க போறது மரணம். வாழ்க்கை முடிஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா இறுதியில இருக்கிறது என்ன? இங்க மரணம். சோ மரணத்தை பத்தி எக்கோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். மரணம் அப்படின்னாலே அந்த விஷயத்தை கேட்டாலே எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும் வந்துட்டு. அதை வந்துட்டு அவ்வளவா விரும்புறது இல்லை யாருமே வந்துட்டு அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க கூட யாரும் முயற்சி பண்றது கிடையாது. ஏன்னா அது வந்துட்டு வேண்டாம், அது எப்பயோ எங்கேயோ அது உண்டுன்னு தெரியும் எல்லாருக்குமே, அது கம்பல்சரி எல்லாருக்குமே உண்டுன்னு தெரிஞ்சாலும் அதை பத்தி பேசவோ விவாதிக்கவோ இல்ல அதை ஒரு பேச்சு பொருளாக்கவோ ஆராய்ச்சி பண்ணவோ யாருமே இங்க தயாரா இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் இல்ல, சோ அப்ப நான் இருக்க மாட்டேன், இனி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி நாம ஏன் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம், அதை பத்தி யாருமே பேசுறது கிடையாது. ஓ, மரணம் அப்படின்னா, ஆனா பத்ரி சார் என்ன சொல்றாரு அப்படின்னா, மரணத்தை பத்தி சொல்லும் போது உயிரோடு இருக்கும் போதே மரணத்திற்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பத்ரி சார். ஏன்னா அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கைய நீங்க இன்னும் சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்ட்டு. ஆனா இது ரெண்டும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கைய ஆனந்தமாக வாழ முடியுங்கிறார் பத்ரி சார். உண்மை அதுதானா? நாம இன்னைக்கு எக்கோ அவங்க மூலமா பார்க்கலாமா அதை பத்தி? மனித உடல் நமக்கு தெரியும், அது ஒரு ஆடை, இல்லைன்னா அது ஒரு வாகனம். ஆன்மா உடுத்திக் கொள்ளும் உடைதான் இந்த மனித உடல். ஆன்மா பயணம் செய்யும் வாகனம் தான் இந்த உடல். சோ இப்படிதான் இந்த உடலை தேர்ந்தெடுத்து கொண்டு பிறக்குது. நாம பிறக்கும் போதே எப்ப இறப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமான ஒண்ணு. ஆனா இந்த இறப்பு அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த உடல் கிட்டயோ மனதினமோ இல்லை. முழுக்க முழுக்க அதுவும் ஆன்மாவிடம் மட்டுமே உள்ளது. எப்ப இறக்கணும், எந்த நேரத்துல நான் போகணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றது கூட யாரு அப்படின்னா உண்மையிலேயே நம்மளுடைய ஆன்மா மட்டும்தான். மரணம் அப்படிங்கிறது எப்பயுமே நமக்கு வந்துட்டு ஒரு கஷ்டம், தீராத துயரம். அது அந்த வார்த்தையை கேட்கும் போதே நமக்குள்ள வந்துட்டு தீராத துயரத்தை கொடுக்கும் விஷயம் அது வந்துட்டு.
மரண நேரத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அத பாக்குறதுக்கு கூட யாருமே தயாரா இருக்கிறதே கிடையாது. ஆனா வந்துட்டு இத கூட நானு சில நேரங்கள்ல பார்த்திருக்கேன். அந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத சிலதை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டோட சன் அவர் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. நீ போயிட்டு என்னுடைய பையனை பாரு, அவனுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, அவனை வந்துட்டு காப்பாத்தி கொடு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இவங்கள என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாக்குறாங்க. ஆனா போகும்போது நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு உங்க ஃப்ரெண்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஆனா ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தாலும் என்ன பண்றாங்க, எக்கோ அவங்க உள்ளார போயிட்டு அந்த பையனுடைய ஹார்ட் மேல தன்னுடைய கைகளை வச்சு ஹீலிங் கொடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா வந்துட்டு அந்த கைகள்ல இருந்து அந்த எனர்ஜி பாஸ் ஆகவே இல்லை அவங்களுக்கு வந்துட்டு. அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது, ஏன் எனர்ஜி பாஸ் ஆகல, எல்லாருக்குமே ஹீலிங் கொடுக்கும் போது அது தானா நடக்குது இல்லையா, ஆனா இவனுக்கு ஏன் நடக்கல அது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருந்துச்சு. சரி ஓகே, இந்த இவனுடைய சோல் இங்க எங்கேயாவது இருக்கா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறை முழுக்க பாக்குறாங்க. ஆனா அந்த எந்த இடத்துலயுமே அவனுடைய சோல் இல்ல. சரி எங்க போயிருக்கு பாக்கலாம் அப்படின்னு பார்த்தா 2 ஏஞ்சல்ஸ் கூட அந்த சோல் மேல போயிட்டு இருக்கு. என்னது இது, இவன் போயிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அவனுடைய தாத்தா பாட்டி அங்க ஆஸ்ட்ரல் வேர்ல்டு கிட்ட welcome பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து எப்போ அவங்க கேட்கும் போது அந்த பையன் சொல்றான், நான் இனிமே இவங்க ஏஞ்சல்ஸ் கூட தான், இவங்க கூட தான் நான் இனிமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் அந்த பையன் வந்துட்டு. தாத்தா வந்துட்டு இனி நாங்க வந்துட்டு இவனை பத்திரமா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்படின்னா இவன் இறக்க போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த தாத்தா வந்துட்டு சொல்றாங்க, ஆமா இன்னைக்கே அவன் இறக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுது அவங்களுக்கு வந்துட்டு. 12 வயசுதான் ஆகுது அந்த பையனுக்கு. 3 நாளுக்கு முன்னாடிதான் அந்த பையனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ போயிட்டு அந்த பையன் இறந்துருவான்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு இவங்களுடைய கைடட் மாஸ்டர்ஸ், அதாவது எக்கோ அவங்க கைடட் மாஸ்டர்ஸ் சொல்றாங்க, நீ வந்துட்டு அவங்கள அந்த பையனை கேள்வி கேட்காத, அவன் வெளியே நல்லா இருந்தா கூட உள்ளுக்குள்ள ஒரு துயரமா இருக்கு அவனுக்கு வந்துட்டு, என்ன இறக்க போறோம் அப்படிங்கிற அந்த துயரம் அவனுக்குள்ள இருக்கு, நீ கேள்வி கேட்காத இதுக்கு மேல அவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவங்களும் ஓகே இனிமே கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு அக்செப்ட் பண்றாங்க. ஆனா வந்துட்டு அவனுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க தாத்தா சொல்றாங்க, அவனுக்கு அவங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும், அவங்க அப்பாவை இங்க கூட்டிட்டு வர முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க தாத்தா. அதுக்கப்புறமா எக்கோ அவங்க வந்துட்டு தான் ஃப்ரெண்டு கிட்ட போய் கேக்குறாங்க, எங்க அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மெக்சிகோ போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உடனே ஏதோ ஒரு பண்ணி அவங்கள அங்கிருந்து வர வைக்கிறாங்க. வர வச்சு ஏதோ பண்ணும்போது அந்த பையன் அவங்க அப்பா வந்ததுக்கு அப்புறமா அந்த பையன் வந்துட்டு இறந்து போகிறான். உண்மையை என்ன சொல்லணும் அப்படின்னா, மரணம் அப்படிங்கிறது மனிதனுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது அது வந்துட்டு ஏத்துக்க முடியாத ஒரு நிலை. ஆனா ஆன்மாவோட நிலையில பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப சகஜமான விஷயம். வர்றதும் போறதும் அதுக்கு சகஜமான விஷயம். ஆனா நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இங்க இருக்கும்போது. ஆனா எல்லாமே நன்மைக்குத்தான், எது நடந்தாலும் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த நேரத்துல இருக்கணும் அப்படின்றாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு, அவங்களுடைய அப்பா வந்துட்டு 70 இயர்ஸ் ஆகுது. 70 இயர்ஸ்ல உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க அவங்கள வந்துட்டு. சேர்க்கும்போது அந்த ஃப்ரெண்டு இவங்களுக்கு கால் பண்ணி, என்னுடைய அப்பாவை எப்படியாவது எனக்கு காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 70 வயசுல இருக்காங்க. ஆனா வந்துட்டு எக்கோவுக்கு தெரியுது அவங்க இன்னும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு எப்படி சொல்றது அப்படின்றதுக்காக இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, அந்த ஆன்மா எதை விருப்பப்படுதோ அதை நீ அவங்களுக்கு கொடு அப்படின்னா. ஆனா அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இல்ல என்னுடைய அப்பா என்ன பாசமா பாத்துக்கிட்டாங்க, எங்க அப்பா என் கூட இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஆனா திரும்பவும் என்ன சொல்றாங்க, மரணம் அப்படிங்கிறது உடலிடமோ மனதிடமோ இல்லை, ஆன்மாவிடம் மட்டுமே இருக்கு. சோ அந்த ஆன்மா எதை நினைக்குதோ அதை நீங்க இங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நான் பண்றேன், ஆனா அந்த ஆன்மா எது தீர்மானம் பண்ணுதோ அதன்படி அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க அவங்களுக்கு வந்துட்டு. இந்த தீர்மானிக்கிற உரிமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். எப்படி வேணாலும் மாறலாம், அது எந்த நிமிஷத்துல கூட அது மாறிடும். ஒரு பெண்ணுக்கு, அதாவது எங்களுடைய சகோதரி ஒருத்தருக்கு வந்து HRS நோயின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோயால பாதிக்கப்பட்ட அந்த சகோதரிய வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் காட்டும் போது அவங்க பார்த்துட்டு, இல்ல இன்னும் வந்துட்டு அவங்களுடைய ஆற்றல் வந்துட்டு குறைஞ்சிட்டே இருக்கு, அவங்க வந்துட்டு வீக் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல என்னுடைய சகோதரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹீலிங் தெரப்பி பண்றாங்க. ஆனாலும் அப்பயும் வந்துட்டு அந்த ஆற்றல் அவங்களுக்கு பாஸ் ஆன மாதிரி இருக்காது. இருந்தாலும் வந்துட்டு அது குறைஞ்சிட்டே இருக்கு. இன்னமும் வந்துட்டு இன்னும் 3 நாட்கள்ல இறந்துருவாங்க அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு கூட அவங்க வந்துட்டாங்க. அப்ப சர்ச்சில் இருக்கிற ஒரு பெரியவங்க கிட்ட இவங்க கேக்குறாங்க. அப்ப அந்த சர்ச்சில் இருக்கிற அந்த பெரியவர் சொல்றாங்க, இல்ல அந்த ஆன்மா எதை டிசைட் பண்ணுதோ அதை நீ அதுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. தன்னுடைய சகோதரிங்கிறதால இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. இல்ல 20 வயசுதான் ஆகுது, அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால அழுகையா இருக்கும் இவங்களுக்கு வந்துட்டு. சோ மாஸ்டர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளவு நாம இது பண்ணாலும் எவ்வளவு கத்துக்கிட்டாலும் அந்த மரணம் அப்படிங்கிற தருவாயில நமக்கு நெருக்கமானவர்கள் இறக்கும் போது அந்த கஷ்டம் இருக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு. சோ அவங்களும் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க, அழறாங்க. 2 நாள் கழிச்சு அவங்க அழுக வந்துட்டு நின்னுடுது. ஓகே, அந்த சோல் எதை நினைக்குதோ அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு தன்னுடைய சகோதரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னும் போது அந்த கதவு மேல கைய வைக்கும் போது இவங்க கைகள்ல இருந்து அந்த சூடான ஆற்றல் திரும்ப வர்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. இது என்ன, இது ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தன் சகோதரிய பார்க்கும்போது அவங்களுக்கு புரியுது. அந்த சகோதரி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் நான் வாழணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் அந்த சோல் வந்துட்டு. சோ எப்போ அவங்க நினைச்சாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உடல் அப்படிங்கிறது சரியானபடி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சோ ஆன்மா எதை தீர்மானம் பண்ணுதோ அதை பொறுத்துதான். நாம இங்க வந்துட்டு உடலுக்காக எவ்வளவோ செய்யறோம், உணவு எடுத்துக்கிறோம், அதை பத்திரமா பாத்துக்கிறோம், எல்லா விதத்திலயும் அதை பாதுகாப்பா வச்சுக்கிறோம். ஆனா இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா மரணத்தை தள்ளி போடுறதுக்காக கிடையாது. வாழற இந்த வாழ்க்கையை சுகமா வாழறதுக்காக மட்டுமே தவிர மரணம் அப்படிங்கிறது நிச்சயமா ஆன்மா தீர்மானிக்கும் போதுதான் நடக்கும். அது தள்ளி போட நினைச்சா அதனால தள்ளி போட முடியும். இப்ப நீங்க பார்க்கலாம், குடிபோதையில இருக்கிறவங்க மது பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்காங்க இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்க எல்லாம் பார்த்தா அந்த உடல் வந்துட்டு ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கும். ஆனாலும் வந்துட்டு அவங்க உயிரோட நீண்ட நாள் கூட இருக்கிறாங்க வந்துட்டு. எப்பயோ ஆரம்பிச்சிருப்பாங்க, எத்தனை வருஷமாவும் அவங்க குடிச்சிட்டே இருப்பாங்க, ஆனா உயிரோட இருப்பாங்க. அந்த உடல் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கும். அங்க ஆன்மா அதை விரும்பல, போக விரும்பல. போக விரும்புச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்காது. இதுதான் உண்மை. சோ ஆன்மாவை பொறுத்துதான் இந்த இறப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஆன்மாவுக்கு ஒரு லட்சியம் இருக்கலாம், உடலுக்கு ஒரு லட்சியம் இருக்கலாம், அதாவது விருப்பங்கள் இருக்கலாம். சில நேரங்கள்ல மட்டும் இந்த ஆன்மாவுடைய லட்சியமும் உடலோட லட்சியமும் வந்துட்டு உடலுக்கு ஆன்மாவுடைய லட்சியம் தெரியாம போயிடுமா. ஏன் அப்படின்னா நடுவுல மனம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது இந்த உடலுக்கு தெரியப்படுத்தாம தடையா நிக்குமா, அதை அக்செப்ட் பண்ண முடியாம. சோ அதனால இந்த உடலுக்கு தெரியறது இல்ல ஒரு சில நேரங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் லங்ஸ் கேன்சர்ல வராங்க அவங்க கிட்ட வந்துட்டு. 3 மாசம் இவங்களுக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அதாவது ஹீலிங் தெரப்பி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க பரவாயில்லை கொஞ்சம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க டாக்டர் கிட்ட, ஆனா டாக்டர் வந்து பார்த்துட்டு இல்ல நீ வந்துட்டு இன்னும் வீக் ஆயிட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த பெண்ணும் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நான் முன்ன விட இப்போ நல்லா இருக்கிறேன், நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத வந்துட்டு டாக்டர் சொன்னதை வந்துட்டு எக்கோ அவங்க கிட்ட சொல்றாங்க, டாக்டர் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல் கிட்ட பேசும்போது, ஆமா நான் போக போறேன், இன்னும் 2 வாரத்துல நான் போக போறேன் இந்த உடலை விட்டு, ஆனா இதை நீ அவங்க கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் சொன்னது, உடல் ஒரு யோசனையில இருக்கும், மனம் ஒரு லட்சியத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உடலுக்கு சொல்லாத அப்படின்னு சொல்லுது அப்படின்னா, நான் வந்துட்டு இன்னும் சில விஷயங்களை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நல்ல துணிகளை வாங்கணும், புது புது துணிகளா வாங்கி போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு எங்க வீட்டுக்கிட்ட ஒரு நல்ல தோட்டத்தை வளர்க்கணும், என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு நான் டின்னர் சாப்பிடணும், இந்த ஆசைகள்லாம் இருக்கு. நீ நான் இறக்க போறேன் அப்படின்றத சொன்னிட்ட அப்படின்னா அவங்க வந்துட்டு அந்த துயரத்திலேயே இருந்துருவாங்க, இதை எதையும் அனுபவிக்க முடியாது, அதனால நீ இதை சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எக்கோவுக்கு சொல்லுது. இவங்களும் அதை சொல்றது இல்ல, சொல்லாம விட்டுடுவாங்க. ஒரு 2-3 வாரம் கழிச்சு அந்த அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேக்குறாங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவங்க இறந்துட்டாங்க போன வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வாரு. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நல்லாதான் இருந்தா, நிறைய துணிங்க வாங்கி வச்சிருக்கா, அவளுடைய பீரோ மொத்தம் துணிங்க இருக்கு நிறைய, நல்லா தோட்டத்தெல்லாம் வளர்த்துருக்கா, தான் ஃப்ரெண்டு கூட போயிட்டு நல்லா டின்னர் சாப்பிட்டு வந்தாங்க, ஆனா திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சோ இங்க என்ன, ஆன்மா எப்படி நினைக்குதோ, எதை நினைக்குதோ அது இங்க ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.